வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, ஜூலை மாதம் மகர ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோங்க. மகர ராசிக்கு வந்து இந்த மாதத்துல கிரக நிலையினால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலஞ்சு மாசமா வந்து பாத்தீங்கன்னா மனக்கவலையில் இருந்திருக்கும், குடும்பத்துல பிரச்சனைகள், மெயினா தொழில்ல வந்து மாற்றங்கள், நீங்க நான் எதிர்பார்த்ததெல்லாம் சில விஷயங்கள் நடக்காம இருந்திருக்கும், இது எல்லாமே நடந்திருக்கும். பட் இந்த மாதத்துல இந்த கிரக நிலைகள்னால ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால உங்களுக்கு இடமாற்றம், பொருளாதாரத்தை ஒரு முன்னேற்றம், மன நிம்மதி கண்டிப்பா இந்த மாதத்துல இருக்கும். அதுக்கு காரணம் உங்க ராசிநாதன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் சனி பகவான் வக்ரம் அடைகிறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட். அது இல்லாம குரு உங்க ராசியை பார்க்கறது அடுத்த கட்டத்துக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல ராகு பகவான், கன்னி ராசியில கேது பகவான், அது இல்லாம உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெறும் பொழுது உங்களுக்கு திடீர் வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர்த்துக்கு வந்து மனக்கவலைகள் இருந்திருக்கும். நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், நம்ம வீட்டுல அஞ்சு நிமிஷம் பேசினாவே மனச மனசுக்குள்ள குழப்பம் வருது, சண்டை வருது, நம்மளால முடிவெடுக்க முடியல, உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, நம்ம வாழ்க்கை முழுவதும் பிரச்சனையாவே ஓடிட்டு இருக்கே, நமக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்காதா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புத வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். பொருளாதாரத்துல உங்களுக்கான ஒரு அங்கீகாரங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இது எல்லாமே இந்த கோச்சார படையினால ஏற்படக்கூடிய மாற்றங்களா இருக்கும். அது இல்லாம உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாயும் சேர்க்கை. எப்பவுமே குரு பகவான் செவ்வாய் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்க்காத டயத்துல சில விஷயங்கள்னால ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்களாக கூட இது அமையும். அதனால இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க. அது அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல எப்பவுமே இந்த ராகு பகவான் என்ன பண்ணும்னா குழப்பத்தை உண்டு பண்ணும். நம்ம ஒரு விஷயம் நல்லதா நீங்க எடுத்து சொன்னாலும் கூட அது குழப்பங்கள் பண்ணும், தடுமாற்றங்கள் பண்ணும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட நல்ல விதமா பேசிட்டு பின்னாடி போய் உங்களை பத்தி குறை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புலாம் இருக்கு. அது இல்லாம உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவானும் இருக்கிறதுனால நீங்க யாரு நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்புனீங்களோ அவங்க உங்களை ஏமாத்துவாங்க. இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, தொழில்ல வந்து ஒரு ஏதோ ஒரு பார்ட்னர் நீங்க ஜாயின் பண்றீங்க. அப்படி பார்ட்னர் ஜாயின் பண்ணும் பொழுது நீங்க அவங்க கிட்ட ஒரு முழு பொறுப்பு நீங்க கொடுக்குறீங்க. அப்படி முழு பொறுப்பு கொடுக்கும் பொழுது அது என்ன ஆகும்னா, சில டயத்துல உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்டா நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில உருவாகும். அது எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா விலகக்கூடிய ஒரு வாய்ப்பா இது இருக்கும். அதுக்கு காரணம் புதனும் சுக்கிரன் சேர்க்கை பெறுவது மிகப்பெரிய ஒரு அற்புத பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். அது இல்லாம செவ்வாயும் உங்க ராசிநாதனோட சேர்க்கிறதுனால உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கட்டாயம் திருமணம் நடக்கும். மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவு சனி பகவானோட அதிபதியா இருக்கிறதுனால எந்த செயல்கள் செய்தாலுமே அவங்களுக்கு வந்து டிலே ஆகிரும், ஒரு லேட்டாக தான் நடக்கும். ஒரு திருமணமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே வந்து நினைச்சது எல்லாமே நடக்கும், ஆனா லேட் ஆகும். இப்ப சனி வக்கரம் அடைஞ்சிருக்கனால உங்க ராசிக்கு பன்னெண்டாமோட அதிபதி குரு பார்வை உங்க பார்வை விழுகிறதுனால என்னன்னா சுப விரயங்கள் எல்லாம் கைகூடி வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த திருமண வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வரும். அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள எப்ப பார்த்தாலும் சண்டை பிரச்சனை, நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் நம்மளை விட்டுட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இது ஒரு அற்புத வாய்ப்பா கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுவும் இல்லாம வெளியூர் பயணங்கள், புது வாகனங்கள் ஏதாவது வாங்கலாம் நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க புது வாகனங்கள் நீங்க வாங்கலாம். பட் ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்தாலும் கூட சனி வக்கரம் அடைஞ்சனால புதிய தொழில் ஏதாவது ஆரம்பிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க புதிய தொழில் ஆரம்பிங்க. அது இல்லாம வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பழைய வீடு ஆல்ட்ரேஷன் ஏதாவது நீங்க பண்ணணும்னு நீங்க நினைச்சாலும் தாராளமா நீங்க பண்ணலாம். அதுக்கு காரணம் உங்க ராசிநாதன் சனி வக்கரம் அடைகிறது ஒரு காரணம், குரு உங்க ராசியை பார்க்கறது அதுவும் ஒரு நல்ல காரணம். அதனால வந்து என்னன்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட வகையில ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் ஒரு அதி அற்புத மாற்றங்களா கொண்டு வரும். அதனால இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிச்சு நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா நல்லது நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா பொறுமையா இருக்கிறதுக்கு கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. எடுத்தா முடிச்ச கவுத்தும் அப்படிங்கிறது இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் ஜூலை மாதம் உங்களுக்கு ஒரு அற்புத மாதமாக தான் கண்டிப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரனாலையும் அது நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மகர ராசிக்காரங்க இப்ப ஆஹ் கன்னிராசியில கேது பகவான் இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் கொடுக்கும். அது இல்லாம அலர்ஜி சம்பந்தப்பட்டது, தோல் வகை சம்பந்தப்பட்டது, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போறது நல்லது. நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல இருந்தவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒற்றுமையா இருக்க இருக்காங்க, கணவன் மனைவி அந்யூன்யமா இருக்கிறதுக்காக ஒரு வாய்ப்புகளா இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு இருக்க பொழுது. அதனால இது நீங்க முழுமையா பயன்படுத்தி அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து எந்த வகையில போகலாம் அப்படின்னு சொல்லி அதனோட மாற்றங்களை நீங்க போங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். புதிய வாகனங்கள் ஏதாவது எடுக்கலாமா, இல்ல புதிய முயற்சிகள் ஏதாவது நம்ம பண்ணலாமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் அதுவும் இந்த டைம் வந்து உங்களுக்கு கரெக்டான டைமா இருக்கிறதுனால அதுவும் நீங்க தேடி போங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்பெல்லாம் இருக்கும். இது நீங்க முழுமையா பயன்படுத்தி அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் யோசிச்சு நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து உங்களுக்கு சூப்பரான டைம், நிறைய வாய்ப்புகள் வரும். ஆனா அது பயன்படுத்தலாமா வேண்டாமா யோசிச்சு அந்த வந்த வாய்ப்பை விட்டுருவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு பயம் இருக்கும். அதுக்கு காரணம் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது, அது ஒரு காரணம். அந்த அது மட்டும் இல்லாம இப்ப குரு உங்களுக்கு ராசியை பார்க்கறதுனால நீங்க துணிஞ்சு பண்ணீங்கன்னா அது சக்சஸா மாறும். அதனால எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். திடீர் மாற்றங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்களும் வரனால இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க. நம்ம என்னதான் கிரக நிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள், நமக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கா, அந்த தோஷங்களுக்கான ஆஹ் பாதிப்புகள் என்ன, அது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கிட்ட தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.